ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் நிலையற்ற தன்மையால் அங்குள்ள ஜவுளி நிறுவனங்கள் வெளியேற வாய்ப்பு இருப்பதாகவும் அந்த நிறுவனங்களை தமிழகத்தில் திருப்பூருக்கு கொண்டுவர தமிழக அரசு நடவடிக்கைகள் எடுத்துள்ளதா என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் நெருக்கடி காரணமாக ஜவுளித்துறையில் இந்தியாவுக்கு, குறிப்பாக திருப்பூருக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்க சாத்தியக்கூறு இருக்கிறது. வங்கதேசம் மாதம் 29,000 கோடி ரூபாய் முதல் 31,000 கோடி ரூபாய் வரை ஜவுளி பொருட்களை ஐரோப்பிய, அமெரிக்க நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. அந்நாட்டின் அரசியலில் இப்போது ஏற்பட்டுள்ள நிலையற்ற தன்மை காரணமாக ஜவுளி ஏற்றுமதி திருப்பூருக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். இந்தியாவின் மொத்த ஜவுளி ஏற்றுமதியில் திருப்பூர் 50% அதிகமான பங்கு வகிக்கிறது. வங்கதேசத்தின் மொத்த ஜவுளி ஏற்றுமதியில் குறைந்தது 10% வாய்ப்பு திருப்பூருக்கு கிடைக்கலாம் என்று வல்லுநர்கள் கருதுகின்றனர். இதன் மூலம் மாதம் சுமார் 2,500 கோடி ரூபாய் முதல் 3,300 கோடி ரூபாய் வரை வர்த்தகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதனால் ஒட்டுமொத்த தமிழகத்தின் பொருளாதாரமும் வளர்ச்சியடையும். ஆனால் தமிழக முதல்வருக்கோ அமைச்சர்களுக்கோ இது குறித்த விழிப்புணர்வு இருக்கிறதா என்பது சந்தேகம்தான். வங்கதேசத்தில் இருந்து வெளியேற வாய்ப்பிருக்கும் நிறுவனங்களையும் ஏற்றுமதி வாய்ப்புகளையும் தமிழகத்திற்கு கொண்டு வர ஏதாவது முயற்சி எடுக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்த எந்த தகவலும் இல்லை. தொழில் வாய்ப்புகள் தமிழகத்தின் கதவை தட்ட தயாராக இருக்கும்போது அவற்றை வரவேற்காமல் முதலீட்டை ஈர்க்க வெளிநாடு செல்வதால் எந்த பயனும் இல்லை என்பதை முதல்வர் ஸ்டாலின் எப்போது புரிந்து கொள்வார்? எனவே தமிழகத்திற்கு கிடைக்க இருக்கும் இந்த தொழில் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள தகுந்த நடவடிக்கைகளை முதல்வர் எடுக்க வேண்டும். இதுகுறித்து ஜவுளித்துறை உற்பத்தியாளர்கள் கருத்துக்களையும் கேட்டறிந்து மேற்கொள்ள இருக்கும் நடவடிக்கைகள் குறித்து அறிவிக்க வேண்டும் என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.